சென்னை அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முதலமைச்சர் ஜெயலலிதா உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை அப்போலோ மருத்துவமனையில் உள்ள நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கேட்கலாம். லாவண்யா, முதலமைச்சரின் உடல்நிலை தற்போது எந்த நிலையில இருக்கு? மருத்துவர்கள் என்ன தெரிவிச்சிருக்காங்க?
அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக முதல்வருமான ஜெயலலிதா செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று இரவு சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். தற்பொழுது வரை வந்து முதல்வருக்கு வந்து தொடர் சிகிச்சை வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதாவது காய்ச்சல் காரணமாக அவர் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் அவருக்கு வந்து காய்ச்சல் வந்து பூரணமாக குணமடைந்திருப்பதாகவும், மேலும் அவருக்கு வந்து பல்வேறு இன்ஃபெக்ஷன்ஸ் எனக்கூடிய அந்த தொற்றுகள் இருப்பதால் அதை வந்து சீர் செய்வதற்கான நடவடிக்கைகள் வந்து மருத்துவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக லண்டனிலிருந்து, அதாவது சர்வதேச அளவில் வந்து பணியாற்றக்கூடிய மரு சிறப்பு மருத்துவருடன் ஆலோசனை வந்து மேற்கொள்ளப்பட்டு அவர் கொடுக்கக்கூடிய அறிவுரைகளின்படி தற்பொழுது முதல்வருக்கு வந்து சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நேற்று வெளியான செய்திக்குறிப்பில் அப்பல்லோ மருத்துவமனை வந்து தெரிவித்திருக்கிறது. இதில் மிக முக்கியமாக டாக்டர் ரிச்சர்ட்சன் பீலே எனக்கூடிய அந்த மருத்துவர் லண்டனிலிருந்து கடந்த செப்டம்பர் முப்பதாம் தேதி வந்து சென்னை விரைந்திருக்கிறார். அவர் இங்கு வந்து அப்பல்லோ மருத்துவமனையில் முதல்வருக்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய மருத்துவர்களுடனான ஆலோசனை மேற்கொண்டு அந்த அறிவுரையின்படியில் தற்பொழுது முதல்வருக்கு வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து வழங்கப்பட்டு வருவதாகவும் உரிய சிகிச்சை வந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் மருத்துவர்கள் வந்து நேற்று தெரிவித்திருக்கிறார்கள். ராஜலட்சுமி,
லாவண்யா, சிகிச்சை முடிந்து முதலமைச்சர் ஜெயலலிதா எப்போது வீடு திரும்ப இருக்கிறார்? அதை பற்றி ஏதேனும் தகவல்கள் வெளியாகியிருக்கா?
நேற்று வெளியான செய்தி குறிப்பிலேயே நாம் பார்த்தோம் என்றால் மருத்துவர்கள் வந்து தற்பொழுது தமிழக முதல்வருக்கு வந்து உயர் சிகிச்சை வந்து வழங்கப்பட்டு வருவதாகவும், தொற்று இருக்கும் காரணத்தினால் அதனை வந்து நீக்குவதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ள வேண்டும் என்பதை ஆலோசித்து அதற்கான பணிகள் வந்து தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இன்னும் சில நாட்கள் தமிழக முதல்வர் அப்பல்லோ மருத்துவமனையில் தங்கி வந்து சிகிச்சை மேற்கொள்வதற்கான தேவை வந்து எழுந்திருப்பதாகவும் வந்து மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். விரைவில், அதாவது இந்த சிகிச்சை வந்து முடிந்த பிறகு விரைவில் தமிழக முதல்வர் வந்து வீடு திரும்புவார் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலேயே வந்து தற்பொழுது முதல்வருக்கு வந்து உரிய சிகிச்சைகள் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இன்ஃபெக்ஷன் எனக்கூடிய அந்த தொற்றுக்கு தான் தற்பொழுது வந்து சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாகவும் காய்ச்சல் முற்றிலுமாக குணமடைந்து இருப்பதாகவும் வந்து மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கான உரிய ஆலோசனைகள் பெறப்பட்டு அதற்கான நடவடிக்கைகளும் வந்து தற்பொழுது வழங்கப்பட்டு வருவதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் விரைவில், அதாவது ஓரிரு நாட்கள் வந்து தமிழக முதல்வர் வீடு திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ராஜலட்சுமி.
லாவண்யா, உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.